Hello friends, healthy life ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி மூலமாக செஞ்ச இட்லி தோசை தான். அதை எப்படி செய்கிறதுன்றது மட்டும் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, கால் கப்பு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் வந்து நம்ம இட்லி மாவு எப்படி நார்மலாக அரைப்பாமல் அது மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு நம்ம நார்மலாக இட்லி தோசை சுடுற மாதிரி தான் சுடுறது. இந்த கருப்பு கவுனி அரிசி இதை சாப்பிட்றனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். அடுத்து நீரிழிவு நோய் பிரச்சனையை வந்து குறைக்கும். அடுத்து கண் பார்வையை மேம்படுத்தும். அது எப்படின்னா நம்ம வயசானதுக்கப்புறம் கண்ணு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை மங்கும்ல, அந்த இதை குறைக்கும். வெயிட்டு கம்மி பண்ணும். இதில் வந்து கொலஸ்ட்ராலு, கார்போஹைட்ரேட்டின் அளவு கம்மியாக இருக்கனால இது வந்து வெயிட்டு உடல் எடையை குறைக்கிறோம்னு நினைக்கிறவங்க கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தலாம். புற்றுநோய் வராமல் தடுக்கும். கல்லீரலை வந்து ரொம்ப பலப்படுத்தும். இதோட பெனிஃபிட்டை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்குங்க.